ஆண்ணே.
கேமரா வண்டியெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸா முன்னால வந்துருங்க. மாட்டுக்கு வந்து தொந்தரவு கொடுக்காதீங்க.
எப்பா இந்த வீடியோக்காரங்க நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் திரும்பி பார்க்க முன்னாலே பார்ப்போம். கீழே வந்துட்டீங்கன்னா அப்புறம் இல்லாம போயிடும். தமிழ்நாடோட நின்று போவோம். அப்ப எல்லா ஊருக்கு தான் போகணும்.
ஏபிஎஸ்சியா?
வீடியோ எடுக்கிறவங்க தயவு செய்து இடைஞ்சல் பண்ணாதீங்க. மாடு பிரிச்சு வரும்போது தொந்தரவு பண்ணாதீங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் நல்ல நல்ல மிஷினா வாங்கணும். செல்லை வச்சுக்கிட்டு எடுத்தீங்கன்னா அப்படி.
வீடியோ பைக்கு தவிர வேற எந்த உறுப்பினரும் வர அனுமதி இல்லை. வேற எந்த வண்டி வந்தாலுமே காவல்துறை பறிமுதல் செய்யப்படும். வீடியோ இருக்கிற பைக் கொஞ்சம் அட்வான்ஸா வந்திருக்க, மாட்டுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வெட்டு பெருமாள் குளத்தூர் கோவில் கொட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாதடி போட்டியில் 1 2 அல்ல 17 17 17 வடிவம் போன்று போன்று முதலாவது வந்து கொண்டிருப்பது TM ஊராட்சி மன்ற தலைவர் எதிரணை பற்றி, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிங்கம் கனகி சங்கமாபுரம் சந்திரகிரி, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சடையாண்டி சுருக்ககுளம், நான்காவது வந்து கொண்டிருப்பது பிரிட்டிஷா போசனூர், ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எமனேஸ்வர் இளைஞபுரம், ஆறாவது வந்து கொண்டிருப்பது எஸ் சுமித்ரா வேளாங்குட்டிப்பார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கோம்.
முன்ன பார்த்து போய்க்க. முன்ன போய்யா, முன்ன போய்யா.
பார்த்து கரெக்டாக.
கதிர்வேல் பாண்டியன் புளியம்பரம் அரசனடி. கொண்டிருப்பது பிரிட்டிஷா பூசனூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டி.எம். சவுந்தரம் எவ்வளவு பட்டியா கனகு சந்திரகிரி லிங்கம் கனகு சந்திர பாட்டு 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 பாட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி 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 முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டம். பிரிட்டிஷா பூசனூர் பேச்சியம்மன். ஆமா,
என்கிட்ட ரொம்ப இடம் கிடந்தா ஓரம் கட்டிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பிரிட்டிஷா பூசனூர் பேச்சிலட்சுமி விட்லாபுரா.
ஆ சரியா
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டி எஸ் சவுந்தரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குதிரை பற்றி.
போட்டுங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
மொதல் மாடு போட்டு, மொதல் மாடு போடு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க. மெதுவா மெதுவா. ஆ அப்படியே போட்டு நடுவில் வச்சுக்க. ஆ போட்டு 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 போட்டு. ஆ சரியா சரியா. பின்னால் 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 வண்டி வருது, பின்னால் பைக் வருது. ஆ போட்டு போட்டு போட்டு. ஆ சரி. பின்னால் நாலு பக்கம் பிரிஞ்சு வருது வண்டி. உள்ளே உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிரு.
இது பின்னாடி போயிருமா?
இல்லை இல்லை, இந்த மாடுகள்லாம் வரட்டும், எல்லா மாடையும் எடுத்துகிட்டு போயிடும். நிற்கட்டும், எல்லா மாடுமே போட்டும். ஆ ஏற்றி அந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் விலைக்கு போட்டு.
ஆ பிரிக்கா பிரிக்கா, வேணாம் வேணாம்,
நம்பி சைக்கிள் போக முடியாதா?
பிரிக்கா வேணாம் வேணாம் வேணாம், நடுவில் போய் மாட்டிக்கிறோம். ஆ இதில் முந்திரு. ஆ போயிரியா, நிற்காம இருந்தால் நீ பாட்டில் வந்தாலும் போயிரு. ஏற்று ஏற்று ஏற்று, ஃபுல்லாக ஏற்று, மேலே ஏற்று, சல்லுண்டு ஏற்று. ஆ போயிரியா போயிரியா, கொடி வந்தா போயிரியா. 10 முன்னால் 10 சல்லுன்னு போயிரியா.
சும்மா திரும்பிக்குங்க.
ஆ சரி.
ரெண்டாவது போச்சு.
ஆ இந்த காரணம் இடம் கிடைச்சா பாரு முந்திரு. ஆனால் முந்தினா சல்லுன்னு முந்தணும்.
இதுதான் மொத மாடா. முதலிடத்திற்கு பிடிப்பதற்கான கடுமையான போட்டி. மூன்று வண்டிகளும் பக்கவாட்டில். தற்போது கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று வண்டிகளும் பக்கவாட்டில். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மறவர் குலம் மயில் அவர்கள் ஓட்டி வரும் காளைகள். கொஞ்சம் முன்னால் வேணும். தற்போது முதலாவதாக மறவர் குலம் மயில் அண்ணன் அவர்கள் ஓட்டி வரும் காளைகள்.
முதலாவதாக முகுந்தன் சிங்கிரிப்பட்டி, இரண்டாவதாக ஆனந்த கிருஷ்ணன் கல்லூரி, மூன்றாவதாக புளியமரத்திற்கு அரசனுடைய கதிரவேல் பாண்டியன் அரசடி.
ஓடி பெரியா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, மாடு லாங்காக வரும்.
வண்டி போ, வண்டி போ, சைடுல போ, சைடுல வாங்கோ.
தாண்டி போயிடா, நீ தாண்டி போயிடா, போயிடா, வளைஞ்சு வளைஞ்சிரு. ரோட்டை விட்டா கீழே இருக்கிறேன். அண்ணே மாடு வரும், மாடு திரும்பி வரும். திரும்பிக்கிங்க. ஹே தம்பி மேலே ஏத்துறியா? போமா. மேலே ஏற்று. பார்த்து முன்னால் வண்டி வருதான்னு மட்டும் பார்த்துக்க. முன்னால் வண்டி வருதான்னு பார்த்துக்க. ஆ சரியா.
மெது மெதுவாக முந்து. ஆ முந்திரியா? ஆ சரி. மெது மெதுவா மெது மெதுவா மெதுவா.
முகத்தன் சீக்கிரம் வட்டியா ஆனந்த கிருஷ்ணன் கல்லூரியா செந்திலா வயலா வயலா செந்திலா
ஆ மொதல் மாட்டுக்கு போயிரியா?
தலையாட்டி சொல்லுங்க
அப்படியே சைடில் போ.
நடைபெற்று கொண்டிருக்கிறோம். போட்டியில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரன் நினைவாக
மொதல் மாட்டுக்கு போயா?
அதை சிறப்பாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆனந்த கிருஷ்ணன் கல்லூரணி. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரணி செந்தில். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டி.ஏ. செல்புரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எதிரை பற்றி. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி எதிரை பற்றி அஸ்வினி.
முன்னால் போயிரியா?
வந்து கொண்டிருப்பது லிங்கம் சந்திரகிரி கனகு சக்கமால்புரம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சடையாண்டி துலுக்கங்குளம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தினேசன்.
அந்த கண்ணை வந்துருச்சியா?
தினேஷ் அதான்
இல்லை இல்லை. ஆ போட்டு அப்படியே போட்டு கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு விடுவோம்.
தினேஷ். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மயில் ஓட்டுறதும் பாருங்க. அவன் ஓட்டுறதும் பாருங்க.
மைக்கில் சொல்லட்டுன்னு பார்க்குறேன், சொல்ல மாட்டேங்காங்க.
புல்லட்
ஆ
சாரி, விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி.
ஆ விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலிபட்டி முதலாவதாக.
ஐயனார் சிங்கிலிபட்டி.
ஆ சரி, போட்டோம் போட்டோம்
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி.
போட்டும் போட்டும். இது போட்டு இது போட்டு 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 அது போட்டு நீ போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கீரை மட்டும் போட்டு அப்படியே வச்சு.
ஆமா, முதலாவதாக விக்கிரவாண்டி சிங்கிலிபட்டி, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆனந்த கிருஷ்ணன் கல்லூரி, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டி.எஸ்.
ஆ
சவுந்தர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எதிரலைப்பட்டி.
ஆ அப்படி மெது மெதுவாக போ.
விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி. சிங்கிலிபட்டி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரலை மறவர் கருத்தல் குளமாயி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆனந்த கிருஷ்ணன் கல்லூரி.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க, கொஞ்சம் நிப்பாட்டு. பக்கத்தில் வருது, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க. பின்னால் பைக் வருது, பின்னால் பைக் அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணியே போ. ஆ நிப்பாட்டு. ஆ இந்தா ஒரு நிமிஷம். ஆ போட்டு. தற்போது இரண்டாவதாக கல்லூரணி. போட்டும் போட்டும் போட்டும்.
அப்போ போட்டு
ஆனந்தகிருஷ்ணன் கல்லூரணி மூன்றாவதாக டி ஏ சவுந்தரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எதிரணைப்பட்டி. மைக்கு வண்டிக்கு முன்ன போற வண்டிதான் மொத வண்டி. விக்கிரவாண்டி ஐயனார் உரை சிங்கிலிப்பட்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆனந்தகிருஷ்ணன் கல்லூரணி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டி ஏ சவுந்தரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எதிரணைப்பட்டி. நான்காவதாக லிங்கம் வந்து கொண்டிருக்கின்றது
இந்த நான் அப்படியே வச்சுக்கேன். விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலிப்பட்டி. தற்போது முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலிப்பட்டி. அதனை ஓட்டி வரும் சாரதி மறவர் செல்குளம் அண்ணன் மயில் அவர்கள். இரண்டாவதாக நாம் பார்த்தவரை கல்லூரணி. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கியா, ரெண்டாவது மூணாவது பின்னிருச்சு. தற்போது முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னால் தன்னன் தனியாக சென்று கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலிப்பட்டி. அதனை ஓட்டி வரும் சாரதி மறவர் செல்குளம் அண்ணன் மயில்.
கல்லூரணி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டி ஏ சவுந்தரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எதிரணைப்பட்டி. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக லிங்கம் சந்திரேரி நான்காவதாக
முன்னால் போய்க்கியா.
கனவு சக்கமால் பக்கவாட்டில் சடையாண்டி துலுக்கன்குளம்.
தற்போது இரண்டாவதாக ஆனந்த கிருஷ்ணன் கல்லூரணி.
முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டிதான் மொத வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டிதான் மொத வண்டி. விக்கிரவாண்டி ஐயனார் வரை சிங்கிலிப்பட்டி. இரண்டாவதாக ஆனந்த கிருஷ்ணன் கல்லூரணி. மூன்றாவதாக டி ஏ சவுந்தரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எதிரணைப்பட்டி. நான்காவதாக லிங்கம் சந்திரேரி கனகு சக்கமால்புரம். ஐந்தாவதாக சடையாண்டி துலுக்கங்குளம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறேன். பூஞ்சுற்றுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. பூஞ்சுற்றுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. மைக்கு வண்டிக்கு முன்ன போற வண்டியிலே மொத வண்டி விக்கிரவாண்டி ஐயனார் உரை சிங்கிலிப்பட்டி.
போட்டு போட்டு போட்டு
அதானே
மொதல் மாட்டுக்கு போயிரியா, நீ வளர்ச்சி எடுத்து மொதல் மாட்டுக்கு போய்
மைக்கு வண்டிக்கு முன்ன போற வண்டிதான் மொத வண்டி.
விலக மாட்டாங்க பார்த்து மெதுவாக போ, முன்னால் ஓடி விடாது. இன்னும் அவசரம் இல்லை, மெதுவாக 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 பின்னாடி எடுத்துக்க, பின்னாடி எடுத்து. ஏன்னா முன்னால் விலக மாட்டாங்க.
திருப்பவா இல்லை இப்படி?
நீ போ, நீ முன்னால் போயிரு, நீ போயிரு, நீ போயிரு.
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது கணேச மாலத்தை சிங்கிலூட்டி கொடுத்துடுறேன். சரி பரவாயில்ல, ஒத்துமையா இருங்க, சந்தோஷம்.
கொஞ்சம் விளைக்குங்க, கொஞ்சம் விளைக்குங்க.
விக்கிரவாண்டி மாலத்தாய், மாலத்தாய் குளத்தூர், மாலத்தாய் சிங்கிலூட்டி கணேசன் குளத்தூர். இரண்டாவது ஆனந்தகுமார் கல்லூரணி, ஆனந்தகுமார் கல்லூரணி. மூன்றாவது டி நான்காவது நீங்க சதுரை கனவு சக்கமார்புரம். நாட்டுப்பட்ட முன்னாடி வந்து அவருக்கா.
தம்பி கொஞ்சம் விலையை நில்லுங்க.